அன்பு உறவுகளுக்கு வணக்கம். வருடத்தினுடைய கடைசி நாள் ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தியோடு உங்களை சந்திக்க வேண்டும் என்று ஆசித்தேன். ஆனால் இதுவும் ஒரு நல்ல செய்தி தான், ஒரு விழிப்புணர்வு செய்தி தான். ஆனா வருத்தமான ஒரு செய்தி. வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி நம்ம எப்பொழுதும் பெருமையா பேசுவோம். நான் நிறைய மாற்று மொழியாளர்களோடு டெல்லியில படித்துக் கொண்டிருக்கும் பொழுதும் சரி, இப்பொழுது இங்க ரோமையில படித்துக் கொண்டிருக்கும் பொழுதும் சரி, நிறைய பேர்கிட்ட மார்தட்டி சொன்ன நாட்கள் நிறைய உண்டு. ஆனா இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல இப்படி ஒரு இன்சிடென்ட் அப்படிங்கும் பொழுது உள்ளத்துல உண்மையிலேயே அவ்வளவு வருத்தம், அவ்வளவு கஷ்டம், நம்ப முடியல, இது நம்ம தமிழ்நாடா அப்படிங்கிற அளவுக்கு. அன்பு மக்களே, என்ன அப்படின்னு சொல்லிட்டு நேரடியா நம்ம பார்க்கலாம். திருத்தணியில இருந்து அரக்கோணம் வரையில தொடர்ந்து ஒரு ஒடியா இளைஞர் சிராஜ் என்பவர், ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்தவர், அவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது 4 சிறுவர்கள், 18 வயது கூட நிரம்பாதவர்கள் உள்ள வராங்க. அந்த தொடர் வண்டியில பெரிய கூட்டம்லாம் இல்லை, ஆனா கையில பூரா கத்தி, பட்டா கத்தி, பெரிய பெரிய ஆயுதங்களை வைத்து அந்த இளைஞரை முதல்ல உங்க கூட நாங்க ரீல்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அப்படி விளையாட்டா தான் ஆரம்பிக்கிறாங்க. நான் அந்த காணொலி உங்களுக்கு காண்பிக்க விரும்பல, ஏன்னா அது அவ்வளவு கொடூரமான ஒரு காணொலி. அப்போ அந்த இளைஞருக்கு தமிழ் தெரியல, அந்த சிராஜிக்கு. அவரு இல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு. இவனை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவரை விளையாடுறது மாதிரியே பண்ணி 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 அவரும் கொஞ்சம் கொஞ்சமா தடுக்கிறாரு, வைக்கிறாரு. ஆனாலும் இந்த சிறுவர்களுடைய அந்த விளையாட்டு விபரீதமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. காரணம், அவர்கள் முழுமையான போதையில் இருக்கிறார்கள். 18 வயது கூட நிரம்பாத அந்த சிறுவர்கள் அவங்க பண்றதை பார்த்தா அவங்க சாதாரண குடி போதை இல்லை, வேற ஏதோ ஒரு போதையில இருக்கிறது போலதான் தெரிகிறது. அவ்வளவுக்கு மோசமான வேலைகளை அந்த இளைஞர்களுக்கு அவர்கள் செய்கிறார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு கட்டத்துல ஒரு ஸ்டேஷன்ல வண்டியானது நிற்கின்றது. அங்கிருந்து அந்த நபரை ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துக்கு கொண்டு போய் அங்கேயும் அவரை சரமாரியாக தாக்கி இருக்கிறார்கள். விளையாட்டுக்கு ஆரம்பிச்சு ஏறக்குறைய 80 வெட்டுக்காயங்கள் இந்த சிராஜ் மேல இருக்கிறது. இல்ல கொடூரம், அந்த உச்சம் என்ன அப்படின்னா, அவனை 2-3 பேர் சேர்ந்து வெட்டிக்கிட்டு இருக்கும்போது இங்க ஒருத்தன் இப்படி உட்காந்து செல்ஃபி வீடியோ எடுத்துட்டு இருக்கிறான். இதெல்லாம் வேற யாரும் எடுக்கல, அவனிலே அவனுடைய அலைபேசியில பதிவு செய்து அதை இன்ஸ்டாகிராம்ல அப்லோட் பண்றாங்க. இன்ஸ்டாகிராம்ல போய் பார்த்தோம் அப்படின்னா அவன் ஆல்ரெடி இதே போல நிறைய பேரை செஞ்சிருக்கிறான். என்ன சொல்ல, இல்ல எந்த மாதிரியான ஒரு உலகத்தை நோக்கி நம்ம பயணித்துக் கொண்டிருக்கிறோம், 2025 எப்படியா முடிய வேண்டும் நமக்கு அப்படிங்கிற அளவுக்கு பல கேள்விகள். இந்த காரியத்தை குறித்து சிந்திக்கும் பொழுது அன்பு மக்களே, நிறைய பேரு இந்த கட்சி தான் காரணம், இந்த கட்சி தான் காரணம், இவங்க தான் போதை வளர்த்து விட்டாங்க, இவங்க தான் மக்களை வந்து நாசமாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சோசியல் மீடியா முழுமைக்கும் பயங்கர சண்டை, மாறி மாறி குறை சொல்வது. இதுல நான் இதை எந்த கட்சிக்கும் அப்படின்னு சொல்லி போக விரும்பல. ஒரு சில இயக்குனர்கள், நல்ல சமூக சிந்தனை உடைய படங்களை உருவாக்குகின்ற இயக்குனர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது எல்லாம் நம்முடைய தமிழ் மக்களுடைய மத்தியில வடக்கர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளையாட்டா நம்ம ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்த மாதிரி நம்ம கொண்டு வந்து விட்டுட்டோம் அப்படின்னும் ஒரு கருத்தை முன் வைக்கிறாங்க. எனக்கு அதுலயும் அந்த அளவுக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா இவன் இதுக்கு முன்னாடி இந்த சிறுவர்கள் இதே போல ஒரு பெரியவரை இதே போல ட்ரெயின்ல பலமுறை இந்த மாதிரியான விடயங்களை செய்திருக்கிறாங்க. இன்னைக்கு இது உச்சத்தை தொட்டிருக்கிறது. அந்த சிராஜ் கடைசியில சுய நினைவு இல்லாமல் ரத்தம் எல்லாம் வெளியே போய் கடைசியாக ஒரு கட்டத்துல இவனை விட்டுட்டு போன பிறகு அவனே சுய நினைவு வந்து அந்த புதர் போல இருக்கிற இடங்கள்ல இருந்து வெளியே வந்து அதன் பிறகு மக்களா சேர்ந்து என்னப்பா ஆச்சுன்னு சொல்லி கேட்டு திருத்தணி அரசு மருத்துவமனையிலும் பின்னர் ராஜீவ்காந்தி பெரிய மருத்துவமனையிலையும் கொண்டு போய் சேர்த்து இப்ப சிகிச்சை பெற்று வெளியே வந்திருக்கிறார். இப்போ இதுல என்ன காரணம், இதுல யாரு குறை சொல்வது அப்படிங்கிறது எனக்கு உண்மையில தெரியல. ஒருவேளை நீங்க தெரிஞ்சுனா கீழே சொல்லுங்க. ஆனா ஒரு கம்யூனிகேஷன் படிக்கிற ஒரு குருவானவர் அல்லது ஒரு மாணவன் அல்லது ஒரு நபர் அப்படிங்கிற முறையில நான் இதை எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, முக்கியமான தவறாக இருப்பது இன்றைய சினிமா அப்படின்னு சொல்லி பார்க்கிறேன். இன்றைய சினிமாவுல கத்தி எடுத்தவெல்லாம் பெரிய ஹீரோ. அன்றைய காலத்தினுடைய சினிமாக்களை நம்ம பார்க்கும் பொழுது அதுல ஒரு கருத்து இருக்கும், அதுல ஒரு வாழ்க்கைக்கான பாடம் இருக்கும். அதுல கெட்டவனாவே ஒருத்தன் வந்தாலும் அவன் நல்லவனா திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படும். அவன் வாய்ப்பு திருந்தி அவன் நல்லவனா மாறும். ஆனா இன்னைக்கு உள்ள சினிமாக்கள் நீங்க பாத்தீங்கன்னா, ஒண்ணு போதை பொருளை கடத்துறது, ஒண்ணு ஃபுல்லா வெட்டு கொத்து. நீங்க இப்போ ரீசெண்டா ஒரு சில படங்கள்லாம் வந்துச்சு, அந்த ட்ரெய்லரு அல்லது அந்த டீசர்லாம் பாத்தீங்கன்னா முகம் ஃபுல்லா ரத்தம். விக்ரம் அப்படின்னு ஒரு படம், கடைசி சீன்ல சூர்யா வருவார். அவர் பெரிய ஹிட் அடிச்சிட்டார், ஒரு சின்ன ரோல் தான். ஏன் அப்படின்னா அவர் உடம்பு ஃபுல்லா ரத்தம் சிந்த கையில ஒரு கத்தி வச்சிருப்பார். நல்லவன் அல்லது ஒரு ஹீரோ அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு யாரை மக்கள் கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வரக்கூடிய ஆட்களை. அதே போல அந்த அரசன் அப்படின்னு ஒரு படம் வர்றதான் போகுது, அதுல சிலம்பரசன் நடிச்சிருப்பாரு. நீங்க பாத்தீங்க அப்படின்னா மேல இருந்து கீழே வர ஃபுல்லா ரத்தம். அவன் தான் இன்னைக்கு ஹீரோ. இதை பார்க்கின்ற நபர்கள் அப்ப என்ன செய்வாங்க? அப்ப ஹீரோ எல்லாரும் கொண்டாடுவாங்க அப்படின்னா நம்மளும் கத்தி எடுக்கணும், நம்மளும் ரத்தம் சிந்த சிந்த ஒவ்வொருத்தரையும் வெட்டணும் அப்படிங்கிற நிலைமைக்கு தானே மக்களுடைய, குறிப்பாக அந்த இளைஞர்கள், பெரியவர்களுக்கு புரியும், ஆனா இந்த இளைஞர்கள் இதை பார்க்கும் பொழுது எப்படி அதை எடுத்துக்கொள்கிறார்கள்? என்னதான் நீங்க வந்து சினிமாவுக்கு வந்து 18+ போட்டு நீங்க திரைக்குள்ள, அதாவது தேட்டருக்குள்ள நீங்க அனுமதிக்காவிட்டாலும் அடுத்து யூடியூப், அடுத்து இன்ஸ்டாகிராம், அதுல எல்லாத்துலயும் இதானே வந்துகிட்டு இருக்கு. அப்ப என்னை பொறுத்தவரையில ஒரு தொலை தொடர்பு ஊடகம் பற்றி படித்துக் கொண்டிருக்கிற ஒரு நபர் அப்படிங்கிறதுனால நான் என்ன நினைக்கிறேன், இதை முற்றிலுமாக அரசு இந்த 18 வயசு கீழே உள்ளவங்களுக்கு போகாதபடி அது சைபர் மின்னணு விடயங்களில் இருக்கிறவர்கள் எல்லோரும் இணைந்து அதை சரியான பாதைக்குள்ள கொண்டு போய் செல்ல வேண்டும். அதே போல இந்த ரத்தம் சொட்ட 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 எடுக்கின்ற அந்த படங்களை தடை செய்யும். அதனால யாருக்கு நல்லது வருது? யாருக்கு நல்லது வருது? இன்னைக்கு இந்த அளவிற்கு இந்த ரீல்ஸ் மோகம் அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய பேருக்குள்ள வந்துச்சு. மக்களை விடுங்க, இன்னைக்கு நம்ம ஃபாதர்ஸ் டான்ஸ் ஆடி போடுறது. நான் ஒரு காலத்துல இன்ஸ்டாகிராம்ல அப்பப்போ ரீல்ஸ் போட்டுட்டு இருந்தேன். ஆனா எனக்கு ஒரு கட்டத்துல ரொம்ப தெளிவாயிட்டு, இந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம், இது ஒரு மாதிரியான டாக்ஸிக் கூட்டம், இந்த டாக்ஸிக் கூட்டத்துக்கு நம்ம குரங்கு வித்த காமிச்சா மட்டும்தான் அவன் பாப்பா, நல்லதை சொன்னா அவன் பார்க்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா இன்ஸ்டாகிராமை நான் ஸ்டாப் பண்ணிட்டேன்.
அதே இதுல நீங்க நிறைய குருக்களை பார்க்கலாம். அவங்க ஆடுறது, சினிமா பாட்டுக்கு பாடுறது, நான் உடன்படலை, அதுக்காக நான் மறுப்பு, அவர்களுக்கு எதிரான கருத்தையும் இங்க நான் தெரிவிக்கல சொல்றேன். இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை இந்த இணையதளம் உருவாக்கி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது. ஃபாதர்ஸ் விட்டுருவோம், இப்ப சிஸ்டர்ஸ் ஆரம்பிச்சிருக்கிறாங்க டான்ஸ் ஆடி போடுறது, சினிமா பாட்டுக்கு வந்து இது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. தெரியல நம்ம எந்த உலகத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் சரியா தவறா, என்னைக்கு இதற்கெல்லாம் ஒரு விடிவு கிடைக்கும், என்னைக்கு வந்து நம்முடைய சமுதாயம் ஒரு அன்பை பகிர்கின்ற ஒரு சமுதாயமா மாறும், நல்லதை கற்றுக் கொடுக்கின்ற ஒரு சமுதாயமா மாறும். குறிப்பாக நாளைய தலைமுறையை நினைக்கும் பொழுது, இந்த சென்சி இந்த பிள்ளைங்களெல்லாம் நினைக்கும் பொழுது ஒரு விதத்துல பரிதாபமா இருந்தாலும் இன்னொரு விதத்துல பயமா இருக்கு. இன்னைக்கு பணக்காரன் உங்களுக்கு ஃபிளைட்ல போயிருவான், கார்ல போயிருவான், கஷ்டப்பட்டவன் தான் ட்ரெயின்லயும் பஸ்லயும் போவான். அங்க இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா நாளைக்கு எப்படி கஷ்டப்பட்டவர்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு பயணிக்க முடியும்? அதனால இந்த சினிமா துறை, இந்த போதை கலாச்சாரம், இந்த ரெண்டையும் நம்முடைய தமிழக அரசு கூர்ந்து கவனிக்க வேண்டும், அதை சரி செய்ய வேண்டும். அது இந்த கட்சினாலும் சரி அந்த கட்சினாலும் சரி, எந்த கட்சியும் நம்ம குறை சொல்றதுக்கு இல்லை. இதை கண்டிப்பா ஒரு சரியான பாதையில நம்ம வழி நடத்தணும் அப்படின்னா கொஞ்சம் ரூல்ஸை ஸ்ட்ரிக்ட் ஆக்கி தான் ஆகணும். மனிதம் மலர வேண்டும். அதே போல என்னைக்குமே இந்த வடக்கர்கள் அல்லது மதராசி, இங்க இருந்து நம்ம அங்க போனா நம்மள மதராசிம்பா, அவங்க வந்து நம்ம வடக்குன்னு சொல்லி கிண்டல் அடிக்கிறோம், இந்த ஸ்லாங்ஸ் எல்லாம் யூஸ் பண்றோம். இது எல்லாமே ஒரு விதத்துல வேடிக்கையா விளையாட்டுக்கு பயன்படுத்தப்பட்டாலும் ஒரு விதத்துல அது நிறைய பேருக்குள்ள மனதுக்குள்ள அது புகுந்து ஒரு விதமான இந்த கொடூர செயல்களுக்கு அதுவும் ஒருவேளை காரணமா இருக்கலாம். எனக்கு தெரியல இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியல. இன்னைக்கு நாங்க இங்க வந்திருக்கிறோம், இங்க இருக்கிறவங்க எங்களை கண்டிப்பா ப்ராப்பரா ட்ரீட் பண்ண மாட்டாங்க தான். நம்ம அதை கேள்வி கேட்கிறோம், நம்ம அதை தப்புன்னு சொல்றோம். ஆனா அதே வேளையில நம்மளை நம்பி நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வரவங்களை நம்ம எப்படி ட்ரீட் பண்றோம், அவங்களை எப்படி பாத்துக்கிறோம் அப்படிங்கிற அந்த கேள்விகள் எல்லாம் நம்ம முன் வைக்கணும். என்னுடைய personal request to all the viewers here, உங்களுடைய பிள்ளைகளோடு என்ன திரைப்படத்தை நீங்க பார்க்கிறீங்க அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். நீங்களும் உங்களுடைய துணையாளரும் அல்லது ஓரளவு உங்களுடைய நண்பர்களும் பார்க்கும் பொழுது பார்க்கின்ற படம் என்பது வேற. வீட்டில் இருக்கின்ற சிறுவ சிறுமியர்களோடு நீங்க அப்படிப்பட்ட படத்தை பார்க்கவே கூடாது. அவங்களுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் ஒரு மாரல் ஐடியா கொடுக்கக்கூடிய நல்ல படங்களை காண்பீங்க. அவர்கள் கூட இணைந்து நீங்க அந்த மாதிரியான நேரத்தை செலவு பண்ணுங்க. ஒரு நல்ல தமிழகத்தை நம்மளால கண்டிப்பாக உருவாக்க முடியும். கிறிஸ்தவத்தை தாண்டி மனிதம் மலரணும். இந்த மாதிரியான விடயங்கள் நடக்கும் பொழுது இதை நிறைய பேர் பேசி, இன்னைக்கு நிறைய பேர் இதை பேச மாட்டாங்க. ஏன்னா இது நம்ம தமிழ்நாட்டுல ஒரு தமிழனுக்கு நடந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு நிறைய பேர் பேசியிருப்பான். ஆனா இது வேற்று ஒரு மாநிலத்தை சார்ந்தவருக்கு நம்ம தமிழ்நாட்டில் நடக்கினா நம்ம சத்தம் கட்டாம இருந்துடக்கூடாது, அதுவும் தவறு. அதனால இதை குறித்து நிறைய பேர் பேசணும். பேசி நம்முடைய தமிழகம் என்னைக்குமே எல்லோருக்கும் ஒரு முன் உதாரணமாக, மதங்களை கடந்து மனிதத்தை விதைக்கின்ற ஒரு நிலமாக நம்முடைய தமிழகம் இருக்கணும். அதற்காக முடிந்த அளவுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியோடு சந்திப்போம். இந்த சிராஜுக்காக we should have justice. இந்த சிராஜுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திப்போம். God bless you.